بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. فقد قال الله تعالى في كتابه العزيز: ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய என் அருமை சகோதரர்களே, பெரியார்களே, ஹஜ்ஜுடைய மாதத்தின் ஆரம்ப பகுதியில், அதாவது ஹஜ்ஜுடைய மாதம் என்றால் ஷவ்வால், துல்காதா, துல் ஹஜ். நாம் இப்பொழுது ஹஜ்ஜி கடமை நிறைவேற்றுவதற்குரிய காலப்பகுதியிலே அஷ்ஹுருதுல் ஹிஜ்ஜா ஹஜ் மாதத்தின் முதல் பகுதியிலே ஹஜ்ஜுடைய கடமை நிறைவேற்றப்படுகின்ற காலப்பகுதியிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் சில ஹஜ்ஜு சம்பந்தமான சில விடயங்களை இங்கே குறிப்பிடுவது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். சகோதரர்களே, ஹஜ் கடமையாக்கப்பட்டது. ஹஜ் ஃபர்லுன் பி இஜ்மாஇல் முஸ்லிமீன், முஸ்லீம்களுடைய ஏகோபித்த முடிவை கொண்டு ஹஜ்ஜி கடமையானதாயிருக்கும். குர்ஆன், ஹதீஸ், இஜ்மால் முஸ்லிமீன் ஆகிய அடிப்படையான மூலாதாரங்களை கொண்டு ஹஜ்ஜி விதியாக்கப்பட்டுள்ளது. அது அஹது அர்கான் இஸ்லாம், இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளில் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றாக அமைந்திருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே வலில்லாஹி அலன்னாஸி ஹஜ்ஜுல் பைத்தி மன் இஸ்ததா இலைஹி சபீலா வமன் கஃபர ஃபஇன்னல்லாஹ கனியுன் அனில் ஆலமீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்ற பொழுது காபா அந்த ஆலயத்துக்கு, அந்த ஆலயத்தில் அல்லாஹுக்காக ஹஜ்ஜு செய்வது யார் மீது கடமை? சென்று வர சக்தி பெற்ற மனிதர்களுக்கு கடமை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிட்டிருக்கின்றான். சென்று வர சக்தி பெற்ற ஆண்கள் பெண்கள் இரு சாரார் மீதும் அது கடமையாகும் என்ற செய்தி குர்ஆனிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் யாரேனும் ஏக இறைவனை மறுத்தால் அல்லாஹ் அகிலத்தாரை விட்டும் தேவையற்றவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், இன்னல்லாஹ ஃபரல அலைக்குமுல் ஹஜ்ஜ ஃபஹுஜ்ஜு. நிச்சயம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ்ஜை உங்கள் மீது கடமையாக்கியிருக்கின்றான், ஃபரலாக்கியிருக்கின்றான், நீங்கள் ஹஜ்ஜு கடமை நிறைவேற்றுங்கள் என்ற செய்தி முஸ்லிமிலே கிதாபுல் ஹஜ் என்ற அத்தியாயத்திலே அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மேலும் சொன்னார்கள், புனியல் இஸ்லாம் அலா ஹம்சின், 5 காரியங்கள் மீது இஸ்லாம் அமைக்கப்பட்டுள்ளது. முதலாவது ஷஹாதத்தி அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், உண்மையாக வணங்கப்பட தகுதியானவன் அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை என்றும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்றும் சாட்சி கூறுதல். இரண்டாவது இகாமிஸ் ஸலா, தொழுகையை நிறுத்துதல். வீத்தா இஸ்ஸகா, மூணாவது ஜகாத் கொடுத்தல். சௌமி ரமலான், ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்றல். வஹஜ்ஜி பைத்தில்லாஹில் ஹராம், அல்லாஹ்வுடைய ஆலயத்தை தரிசித்தல், ஹஜ்ஜி செய்தல் என்ற செய்தி குர்ஆன் ஹதீஸிலே கூறப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஹஜ்ஜு கடமை என்பதை யாராவது மறுத்தானேயானால் அவன் காஃபிர், முர்த்தத் அன் இஸ்லாம், இஸ்லாத்தை விட்டும் மதம் மாறியவனாக கருதப்படுவான். இல்லா யக்கூன ஜாஹில் அன்றி அவன் அதை பற்றி அறிவற்றவனாக இருந்தால், அதை பற்றி அறிவது அவனுக்கு சாத்தியமற்றதாக இருந்தால், புதிதாக இஸ்லாத்தை ஏற்றவனாக இருந்தால், அல்லது மிக பின்தங்கிய கிராமப்புறத்திலே பிரதேசத்தில் வாழக்கூடியவனாக இருந்தால், அவன் இஸ்லாத்தின் சட்டங்களை அறியாத நிலையில் அவனை நாங்கள் அவனுக்கு மன்னிப்பு வழங்கப்படும். அவனுடைய அறியாமையின் காரணத்தினால் அவனுக்கு மன்னிப்பு வழங்கப்படும். அதே நேரத்தில் அவனுக்கு அதன் சட்டத்தை தெளிவுபடுத்துவது கடமையாகும். சட்டத்தை தெளிவுபடுத்தியும் அவன் அதிலே அதை மறுப்பதிலே அவன் பிடிவாதமாக இருந்தானேயானால் அவன் மதம் மாறியதை கொண்டு தீர்ப்பு செய்யப்படும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, யாராவது ஒருவன் ஹஜ்ஜு செய்யக்கூடிய வசதி வாய்ப்பு இருந்தும் கூட அதை ஏற்றுக்கொள்வதோடு அவன் பொடுபோக்காக கவனஈனமாக இருந்தால் அவனை காஃபிர் என்ற குஃப்ரு ஃபத்வா வழங்கப்பட மாட்டாது. ஆனால் அவன் அபாயகரமான ஒரு ஆபத்தில் இருந்து கொண்டிருக்கிறான் என்ற செய்தியை சில உலமாக்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ஹஜ் எப்பொழுது கடமையாக்கப்பட்டது என்பதிலே உலமாக்களுக்கு மத்தியில் இரண்டு வகையான கருத்து இருக்கின்றது. ஒரு சாரார் ஆம் ஹுதேபியா சனாசித் மில் ஹிஜ்ரா, ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு ஹுதேபியா உடன்படிக்கை செய்யப்பட்ட அந்த ஆண்டிலே தான் ஹஜ் கடமையாக்கப்பட்டது என்ற செய்தி லைஸ பி சஹீஹின், அது சரியான கருத்தல்ல. மாற்றமாக ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு, ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு அல்லது 10ஆம் ஆண்டு தான் ஹஜ் கடமையாக்கப்பட்டது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ஹஜ் கடமையாக்கப்பட்டதற்கு இல்லா பஅத தாசியா, ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டுக்கு பின்னால் கடமையாக்கப்பட்டதனுடைய காரணம் ஹிக்மத் என்னவென்றால், மக்காவிலே அன்று வாழ்ந்தவர்கள் மக்கா பிரதேசம் பிலாது குஃப்ரின், குஃப்ர் நாடாக, குஃப்ரியத்து நிறைந்த நாடாக, முஷ்ரிக்குகள் நிறைந்து வாழ்ந்த பூமியாக அந்த பூமி இருந்தது. ஆகவே அந்நேரத்திலே முஸ்லீம்கள் மீது ஹஜ்ஜை கடமையாக்குவது பொருத்தமற்றது என்பதனால்தான் என்றால் அந்த நாடு தஹத்ததில் குஃபாருடைய நிழலின் கீழ் இருந்தது, அவருடைய ஆட்சியின் கீழ் இருந்தது. அதனால் தான் அது ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டுக்கு முன்னர் கடமையாக்கப்படவில்லை. ரசூல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உம்ரா செய்வதையும் கூட அவர்கள் தடுத்து நிறுத்தினார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு பின்னர் ஹஜ்ஜி செய்வதை தாமதித்ததற்குரிய காரணம் இரண்டு காரணங்களை சொல்லலாம். ஒன்று, அதிகமாக வெளியூரிலிருந்து ஜமாத்துகள், அதாவது வஃப்துகள் வருவார்கள். நபிகளாரை தரிசித்து நபிகளாரிடத்திலே மார்க்கத்தை படிப்பதற்காக வேண்டி வருவார்கள். அப்படி வரக்கூடிய காலப்பகுதியிலே நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மனிதர்களை விட்டும் அந்த அவர்களை விட்டும் அவர்கள் பிரிந்து பிரயாணத்தை மேற்கொண்டால் அவர்களுக்கு வழங்க வேண்டிய மார்க்கறிவு ஞானத்தை வழங்க சந்தர்ப்பம் கிடைக்காது என்பதனால்தான் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் 9ஆம் ஆண்டு வரை அவர்கள் மதீனாவில் இருந்தார்கள். இரண்டாவது, ஃபிசனாத்தி ஷாரக்கல் முஸ்லிக்கு நஃபரன் மினல் முஷ்ரிக்கீன், ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டும் கூட முஷ்ரிக்குகள் முஸ்லீம்களோடு சேர்ந்து ஹஜ்ஜி செய்ய கிளம்பினார்கள். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய விருப்பம் முஸ்லீம்களோடு மட்டும்தான் ஹஜ்ஜி செய்ய வேண்டும், காஃபிர்களோடு முஸ்லிம்களோடு சேர்ந்து ஹஜ்ஜி கடமை நிறைவேற்றக்கூடாது என்பது நபிகளாருடைய உறுதியான நிலைப்பாடாக இருந்ததனால் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த 9ஆம் ஆண்டு ஹஜ்ஜிக்கு செல்லவில்லை. மாற்றமாக 9ஆம் ஆண்டு ஒரு பகிரங்கமான ஒரு அறிவிப்பு செய்யப்பட்டது. இந்த ஆண்டுக்கு பிறகு முஷ்ரிக்கள் யாரும் ஹஜ்ஜி செய்யக்கூடாது, காபா ஆலயத்தை உரியானமாக நிர்வாணமாக ஹஜ்ஜி செய்யக்கூடாது என்ற கட்டளை விளம்பரம் செய்யப்பட்டது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.